யான் உயிரைவமே என்றடல் கூட்டுதைக்க பொன்னடியே அடியார் இடர்களையாய் நெடுங்காலம் மேயவனே. மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தாய். அலை புரிந்த கங்கை தங்கும் அவிசடை ஆரூரா தலை புரிந்த பழிமகிழ்வாய் தலைவானின் தாழ்வினக்கு நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்காலம் மேயவனே. பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பழிசே தூங்கி நல்லார் பாடலொடு தொழுகலனே வணங்கி தாங்கி நில்லார் அன்பினொடும் தலைவானின் தாழ்நிலக்கு நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்காலம் மேயவனே. விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமல் சடை மேல் கரந்தாய். அழுத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்தகிற இடர்களையாய் நெடுங்காலம் மேயவனே. கூறு கொண்டாய் மூன்று ஒன்றாய் கூட்டியோர் வெண்கணையால் மாறு கொண்டார் புறமிருந்த மன்னவனே எம்பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்காலம் மேயவனே. குன்றினுச்சி மேல் விளங்கும் கொடிமதி சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர் கோனை அருவரைக்கு அறந்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏ தீரா பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்காலம் மேயவனே. வேலவன் கொண்டு உசித்தமாறும் விளங்கிய நான் முகனும் சூழையெங்கும் மேலாங்கோர் சோதியுள் ஆகி நின்றாய். கேளவன் கொம்பு அணிந்த பெம்மான் கேளீரா பொன்னடியின் நிழல்வாழ்வார் இடர்களையாய் நெடுங்காலம் மேயவனே. வெண்சொல் சொல்லாக்கி நின்ற வேடமிலா சமனும் தஞ்சமிலா சாக்கியரும் தத்துவம் ஒன்று அறியார் துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திரம் நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீடவல்ல வாசனையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிரபுரக்கோன் மலத்தால் நாடவல்ல பதுமமாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. பாடவல்லார் பாவம் பறையுமே.
என்ன பண்ணிடலாம், ஒன்றும் இது பண்ண மாத்தாது.
அருளாரடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஒரு ஒரே ஒரு குறிப்பு சொல்கிறேன். இப்போ நம்ம வான்மொழி வர இது பெய்யுன்னு பாடுறோம். அப்புறம் மண்ணுக மாமழை மண்ணுக திருவள்ளுவரை எதை பண்ணணும்னா பெரிய ஆச்சாரியார் பண்ணதான் மங்கள வாழ்த்து பண்ணணும். பெரிய ஆச்சாரியார் யார் பாடுறாருன்னா ஞானசம்பந்தர் பாடுறாரு. என்ன பாடுறாருன்னா, வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே.
வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சொல்க வையகம்
வையகமும் துயர் தீர்கன்னா நம்ம துயர், நம்ம இல்லத்தார் துயர், நம்ம தெருவில் இருக்கிறவன் துயர், நம்ம ஊரில் இருக்கிறவன் துயர், நம்ம தேசத்தில் இருக்கிற துயர், உலகத்தில் இருக்கிறவன் துயர்.
உலகத்தில் எல்லா பொருளும்
வையகம்னு சொன்னால் உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டேன்னு சொல்லி இலக்கணம், தொல்காப்பிய இலக்கணம்னா நம்ம தான் உயர்ந்தவர். யார் வந்து இந்த பிறவியில பிறந்து கண்டதிலையும் போய் தொலைக்காம அவர் என்ன நோக்கி போகிறோமோ வையகத்தில் வாழக்கூடிய இறைவனை வந்து நாடி செல்லக்கூடிய அவர் எந்த பேரை சொல்லியா அவன் நாடிக்கிட்டோம். அதுதான் இவனை என்ன பண்ணுறது, அந்த நர்னு வருதுன்னு நம்ம ஆளுகளுக்கு ஒரு இது. ஏன் இது வந்து இதோட ஒரு பெரிய இழிவே கிடையாது. அவங்க வந்து வேதாகம வேள்விகளை அவங்க செய்யணும். அது வந்து வந்து தேவர்களுக்கு போகணும். அதற்கு நல்ல உறுப்பு என்னன்னா பசு இருக்கு இல்லையா, வாழ்க ஆணினங்கிற இந்த பசுலேருந்து கிடைக்கிற பொருளை வச்சதுன்னா அதை செய்யணும்.
யாகம் பண்ணணும்.
இந்த இதெல்லாம் பண்ணுறதுக்கு அவங்க வேணும், வேதம் ஓதுறதுக்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம், அந்த வேணும்.
இந்த நாளையும் வந்து காக்கும் முறைமையால் அரசன் வந்து ஓங்கணும்.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து ஒழுங்காக நடந்தால் தீயதை ஆழ்ந்து போயிடும். அப்போ வந்து இந்த வானவர்கள்லாம் என்ன எதுக்கு வா வாழ்த்துறோம்னா, அந்த வானவர்களுக்கெல்லாம் இறைவன் பணிகளை பிரித்து கொடுத்து இவர் தான் எல்லாம் செயல்படுத்துகிறாரு. ஆனால் உலகில் பார்வைக்கு என்ன பண்ணுறாரு, அவங்க செயல்படுறது மாதிரிக்கு அவங்க வாழ்த்தி என்ன எந்த அளவுக்கு மழை வேணுமோ இது வேணுமோ அது எல்லாத்தையும் கொடுப்பாங்க. இந்த பாடல் தான் பாடணும். இதில் என்னென்னா குருக்களே வந்து வாழ்க அந்த பாடுறான்னு நம்ம எதாவது சொல்லணும்னு சொல்லி பயந்துட்டு அவங்களும் வந்து தான் வந்து பாடுறாங்க.
சிவ சிவ.
ரெண்டு ஆச்சாரியாரில் பெரிய ஆச்சாரியார் எடுத்துக்கணும். ஒரு செய்தி வந்து இப்போ பிள்ளையார் வந்து அம்மா வந்து அழுக்க வச்சு விட்டு பிள்ளை காவல் வச்சாங்க, சாமி வந்தார் வெட்டி, அது போலெல்லாம் அந்த வரலாறு ஒன்று இருந்ததுன்னா இருக்கட்டும். அதுக்கு மேலே பிடியதன் உரு உமை கொல இது கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு படை வடிவினில் பயில் வலை வளமுறை இறையன்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாரு.
நகதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின மிகுபட வடிவின பயில்வழி வளமுறை இறையே.
ஒரு ஓவிய மண்டபத்துக்கு போகிறாங்க, சாப்பாடு வரல.
ஆமாம்.
Super super.
சாமி அம்பாளும். அப்போ வந்து இந்த ஓங்காரம் இருக்குது, ஒரு ஓவியம் இருக்குது, பார்க்குறாங்க. உடனே வந்து இந்த உலகத்தில் உள்ள அடியார்களுக்கு இடர் கிடைக்க இன்னொரு பாட்டு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? பிள்ளையாருக்கு இன்னொன்று இருக்குது, அது சொல்கிறேன். சாமி வந்து என்ன நினைக்கிறாரு, உடனே அம்பாள் வந்து பெண் யானை கொடுத்து இவங்க யானை ஆண் யானை கொடுத்து அதை நோக்குறாங்க. நோக்கினோடனே அந்த ஓங்காரத்தில் ஒரு அசைவு வருது, அதுலேருந்து தான் பிள்ளையார் வர்றாரு. இதுதான் பிள்ளையாருக்கு பிறப்பு.
சிவ சிவ. ஆஹா.
இன்னொன்று திரு தாளைச்சதி இன்னும் ஒன்று இருக்கும் கழுமலத்தில். செற்றிற்றே வெற்றி சேர் திகழ்ந்த தும்பி மொயம்புறம் சேரேவாரா நீள்கோதை பெரிய பிடியதுவாய் ஒற்றை கொம்பு முற்றல் ஒற்றை கை முற்றல் கொம்பு உடைத்தடக்கை முக்கன் மிக்கு ஓவாதே வாய் மாதானத்து உரு புகர் முக இறையை முக இறையை புள்ளி உள்ள உள்ள முக இறையை பெற்றிட்டே இப்பார்பொறுத்து மிக்க துக்கமும் பேரா நோய் தான். இப்போ வருதுல்ல இந்த நோயெல்லாம், இதெல்லாம் ஏயாமை பிரிவு செய்தவனிடம் கற்றிட்டு எட்டெட்டு கலைத்துறை கரைசல காணாதாரே சேராமை கழுமல வளநகரேன்னு சொல்லி பாட்டு.
ம்.
இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், மனப்பாடம் பண்ணிக்கணும்.
சிவ சிவ.
என்னோட இதில் கோமல் சேகர்ன்னு சொல்லி யூடியூப்புக்கு வாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பதிவு போட்டிருக்கேன். கந்த புராணம் ஏழு கோடி பேர் இருக்காங்க முருகனை கும்பிட்றவன். அதில் வந்து இப்போ உள்ளே வரவன் எழுபது பேர் தான் அதை வந்து தெரிஞ்சுக்க வரான். கந்த புராணத்தை வந்து படித்தாதான் ச சிவன் ஒருத்தர் தான் கடவுள், அம்பாள் வந்து அந்த தோற்றத்தை எடுக்கிறவர் சிவாஜி கணேசன் பல வேடம் எடுக்கிறாருல, பல பல வேடமாகும் பரம்னு அம்பாள் மாதிரிக்கு ஒரு தோற்றம் எடுப்பார், முருகன் எடுப்பார். தன்னை சக்தியை பேய்க்கு இவங்களாம் தனி உயிர் இல்லை. ஆனால் அந்த படிநிலையில் ஏற்ற முறையில் உயிர்களை வந்து வளர்த்து எடுக்கணும்னா ஒரு உருவத்தை அருவத்தை மட்டும் காமிச்சா எவனும் வரமாட்டான்ட்டு ஏற்றுறதுக்காக அவரே வந்து பிரிஞ்சு வராருங்கிறதுல முருகன் பெருமான் வேற இல்லை, சிவபெருமான் வேற இல்லைங்கிற தெளிவே அதுதான் கிடைக்கும். நூற்றி ஐம்பத்தஞ்சு வீடியோ வந்து நான் வந்து ஆறுமுக நாவலர் உரையை எல்லாருக்கும் கிடைக்காதுங்கிறதால நான் ப பண்ணி வச்சுருக்கிறேன். நாடுவர் வந்து குறைச்சேன். ஞான நாட்டம்னா கரெக்டாக ஒரு இதில் வந்து இறங்குனா எனக்கு தான் ஐம்பது வயசுக்கு எனக்கு வரலாம் எதுவுமே தெரியாது, உலகியல் தான், பணம் சம்பாதிக்கணும், அது பண்ணணும் இது பண்ணணுன்ட்டு டக்குன்னு அடித்தாரு சாமி, நீ இதுக்கு பிறக்கலடா இதுக்கு தான் வந்தேன்னு சொல்லி முதல்ல திருப்பணியில் தான் வந்து ஈடுபட்டோம்.
சிவ சிவா.
திருப்பணியில் ஈடும்போது அதை எல்லாரும் திருப்பணியோட முடிச்சுட்டு போயிடுவாங்க, மற்றது தெரியாமல். ஞான நாட்டத்தில் கொண்டு வந்து அடிப்படுத்தி எல்லாத்தையும் கல்லாதே கலைஞானம் கற்பிச்சானே எல்லாத்தையும் கற்பிச்சு இப்போ நம்ம மட்டும் கற்பிச்சது என்னன்னா உழவருக்கு கொடுக்கணும். இன்றைக்கி நான் அந்த கந்தபுராணத்தை படிக்கணும்னா அஞ்சு வருஷம் கூட வந்து பேசியிருக்கேன்னா வந்து கேட்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அப்போ அதோடு இல்லாமல் ஆன்லைன் கிளாஸ் நடத்தணும். இப்போ அஞ்சாயிரம் குழு ஒரு நாற்பது பேர் இருக்காங்கன்னா முப்பத்தஞ்சு பேர் பெண்கள் உள்ள குழுவெல்லாம் இருக்குது. உங்களுக்கெல்லாம் நான் இதில் லிங்க்ஸ் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட என்கிட்ட அறநூறு குரூப் வாட்ஸ்அப் இருக்குது. இன்றைக்கி கூட போஸ்ட் பண்ணியிருக்கேன், நைட்டு கூட வகுப்பு இருக்குது. அதுலலாம் வாங்க, நிறைய லேடிஸே நடத்துகிறாங்க ஆர்கனைஸ் பண்ணி. அது வரதே லேடிஸாக வராங்க. எங்களுக்கு என்னென்னா ஒரு ஆணை வந்து இதில் நெறிப்படுத்துறதோ ஒரு பெண்ணை நெறிப்படுத்தினா அந்த குடும்பமே உருப்பிட்டுரும்.
கூட்டம் அதிகமா இருக்கும்.
சின்ன பேர பிள்ளை வரையிலும் தூக்கி வச்சுக்கிட்டு நமச்சிவாய் சொல்லுவாங்க, விபூதி பூசி விடுவாங்க, இவன் எங்கேயோ எல்லாம் ஓடிக்கிட்டு இருப்பாங்க.
எல்லாம் சொல்லுவோம். சிவ சிவ.
அதுதான் பெரிய விஷயங்க. அதெல்லாம் குறி வச்சு தான் இதெல்லாம் வந்து செய்கிறோம்.
அம்மாவுக்கு தெரிஞ்சா எல்லாம் தெரியும்.
எவ்வளோதான் வந்து இது பண்ணிட்டார். இருபத்தஞ்சி நாள் மாநாடு போட்டிருக்கோம், ஸ்டேட் லெவல் மாநாடு. எங்கள் வீட்டு பிள்ளை கல்யாணத்துக்கெல்லாம் ஏழு நாள் மாநாடு, எட்டாவது நாள் கல்யாணம்.
போட்டிருக்கிறது கோகழி ஆண்ட குருமுனி அந்த இதுக்கு யூடியூப் போட்டிருக்காரு ஐயா இன்னைக்கு போட்டிருக்காரு.
ஆமாம், இன்னைக்கு அது எப்போ மூணு வருஷத்துக்கு முந்தி போட்டதெல்லாம் திருப்பி போடுறேன் போடுறேன்.
ஆமா, இன்னைக்கு வந்தது அது வந்திருக்குது.
இப்போ ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பாட்டு போட்டேன், அதில் கொஞ்சோண்டு தான் பாக்கி இருக்குது. இப்போ தான் எனக்கு என்னமோ தெரியல, பல ஜோலியில் விட்டுட்டேன். இப்போ அது தொடர்ந்து எல்லாத்தையும் முடிச்சிடணும் அப்படின்னு. ஒரு பா இப்போ ஒரு பதியத்துக்குன்னா ஒன்றே மணி நேரம் ஆகும். நீங்கள் கேட்க மாட்டீங்க, உங்களுக்கு நேரம் இருக்குது, ஆயிரம் வேலை இருக்குல்ல. ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம். இந்த பாட்டுக்கு சொல்லும்போதே மற்ற திருமுறையில் எல்லாம் இருப்ப எல்லாம் திருவாசகம் வந்து கடைசியாக படிக்க வேண்டியது, அதை போய் முன்னாடி படிச்சிருக்காங்க. ஏதோ வந்து ஓத வராங்க, புத்தகத்தை தொட்டாலே பெரிய புண்ணியம், அதே நடக்கட்டும். பொருளை அறிஞ்சு எழுநூறு தடவை நான் போயிருக்கேன், ஆயிரத்தி நானூறு தடவை நான் முற்றோதல் போயிருக்கேன்னு இந்த பெருமையாக தான் இருக்காங்கன்னா, போராதார உள்ளத்தை ஒழிக்கும் ஒழியாருன்னு முப்பத்த இருபது முப்பத்தஞ்சு இடத்துல கேட்டேன் திருநெல்வேலி மாவட்டத்தில். இதை போல் குழுக்குள்ள அங்கே போய் சைவ நன்னெறின்னு அறுநூற்றி முப்பது பக்கத்தில் வந்து ஒரு தொகுத்து ஒரு ஆய்வு நூலை எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுத்து அங்கங்கே நடத்துங்கன்னு கொடுத்துருந்து போராதார உள்ளத்தை ஒழிக்கும் ஒழியாருன்னா ஒரு இடத்துலையும் தெரியல. வாத்தியார் சொல்ல வர்றாரு, நீங்கள் சொல்லாத அடிக்கிறேன்னு சொன்னேன். அப்போ தெரியாமல் அப்புறம் ஐயர் மட்டும் சான்ஸ்கிரிட்டில் மந்திரம் தான் எங்களுக்கு வந்து புரியல, நாங்கள் தமிழில் வரிச்சனை பண்ணுறோன்னு சொல்லி சொல்கிறோம்ல, நம்மளும் தெரியாமல் அதே ஓதுனோம்னா. அதனால் வந்து என்னென்னா ஒரு ஞான மார்க்கத்தில் வந்தால் இதில் உச்ச எதா என்னோட இது எங்கள் வீட்டில் கூட கிண்டல் பண்ணுவாங்க, நீங்கள் எதை பிடிச்சாலும் வந்து அதில் இறைவனுங்கிற அந்த தத்.